SIVADHANYA உறவுகளுக்கு இனிய வணக்கம். இனிக்கும் இலக்கண பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளபெடை. அளபெடை என்றால் என்ன? அளவு எடுத்து ஒலித்தல். சரிங்களா? அதாவது நீண்டு ஒலித்தல். செய்யுள்ல எங்கெல்லாம் ஓசை குறைகின்றதோ அந்த ஓசையை எல்லாம் நிறைவு செய்வதற்காக புலவர்கள் கையாளுகின்ற ஒரு உத்தி தான். சரிங்களா? அதுதான் என்னது? அளபெடை. சரிங்களா? இந்த அளபெடை பொதுவான வகையில இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உயிர் அளபெடை, மற்றொன்று ஒற்றளபெடை. இப்போ உயிரளபெடை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உயிரளபெடை மூன்று வகைப்படும். சரிங்களா? என்னென்ன அப்படின்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு மூன்று வகைப்படும். இதுல இந்த செய்யுளிசை அளபெடையை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். இது ஒரு வினாவா வரலாம். செய்யுளிசை அளபெடைய இசை நிறை அளபெடைன்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். அதாவது இசையை நிறைவிக்க வருகின்ற அளபெடை. சரிங்களா? அடுத்து ஒற்றளபெடை இரண்டாவது இருக்கக்கூடியது. ஒற்றளபெடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றெழுத்துக்கள் என்ன செய்யும்? நீண்டு ஒலிக்கும். அப்போ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு இருக்கு. பதினெட்டு எழுத்துக்களுமே நீண்டு ஒலிக்குமா அப்படின்னா இல்லைங்க. மெய்யெழுத்து பதினெட்டுல பத்து எழுத்துக்கள் தான் என்ன செய்யும்? ஒற்றளபெடை எழுத்துக்களாக வரும். சரிங்களா? குறிப்பாக வல்லின எழுத்துக்கள் ஆறுமே ஒற்றளபெடையில வரவே வராது. மெல்லின எழுத்துக்கள் ஆறுமே ஒற்றளபெடைக்கு வரும். அதுபோல இடையின எழுத்துக்கள்ல வகரம், யகரம், லகரம், லகரம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு எழுத்துக்கள், மெல்லின எழுத்துல ஒரு ஆறு, இடையின எழுத்துல ஒரு நான்கு, மொத்தம் பத்து மெய்யெழுத்துக்கள் தான் என்ன செய்யும்? இங்க ஒற்றளபெடைக்கு வரும். அது போக ஒரே ஒரு ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்தும் ஒற்றளபெடையில் என்ன செய்யும்? வரும். அப்ப பதினோரு எழுத்துக்கள், பதினோரு எழுத்துக்கள் என்ன செய்யும்? ஒற்றளபெடையில் வரும். சரிங்களா? இப்ப நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த உயிரளபெடையில் இருக்கக்கூடிய செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை என்றால் என்ன அப்படின்னா இந்த உயிரளபெடை மூன்று. செய்யுள்ள ஓசை குறைகின்ற பொழுது அந்த ஓசை நிறைவு செய்வது. சரிங்களா? செய்யுளிசை அளபெடை செய்யுள்ள எங்கெல்லாம் ஓசை குறையுதோ அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக இந்த ஒரு சொல்லினுடைய முதல்லையும் இடையிலையும் கடைசியிலையும் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுல நெட்டெழுத்துக்கள் ஏழு என்ன செய்யும்? தன்னுடைய அளவுல இருந்து நீண்டு ஒலிக்கும். தம் அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது என்னது? செய்யுளிசை அளபெடை. ஏழு நெட்டெழுத்துக்கு பின்னாலையும் தன்னுடைய இனமான குற்றெழுத்து, அதாவது குறில் எழுத்துக்கள் என்ன செய்யும்? வரும். சரிங்களா? இப்ப செய்யுளிசை அளபெடையினுடைய தன்மையை பார்ப்போம். செய்யுளிசை அளபெடைக்கு இசை நிறை அளபெடை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. செய்யுளில் ஓசை குறையும் போது, இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம், இந்த சொற்றொடர் நல்லா கவனிங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய உயிர் நெட்டெழுத்து ஏழும் அளபெடுப்பதற்கு செய்யுளிசை அளபெடை என்பது பெயர். சரிங்களா? இங்க எடுத்துக்காட்டு, ஓ ஓதல் வேண்டும், ஓ ஓதல் வேண்டும் அப்படின்னு அந்த ஓ ஓ ஒரு சொல்லினுடைய முதலிலும் என்ன செய்யும்? அளபெடுக்கும். எது? செய்யுளிசை அளபெடை சொல்லுக்கு முதல்லே வரும்.
சரிங்களா? ஓவுதல் வேண்டும் அப்படின்னா தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது மொழிக்கு முதல்ல. உரார்க்கு ஒரு நோய். சரிங்களா? உராருக்கு ஒரு நோய். இங்க இடையில உரா ஆ அ கவனிங்க, இந்த ஆன்ற நெடிலெழுத்து என்ன செய்யுதுங்க வந்திருக்கு, உராருக்கு. அப்போ ஒரு மொழியினுடைய இடையில் என்ன செய்யுது? உயிர் நெட்டெழுத்து என்ன செய்யுது? அளவெடுக்குது. அடுத்து நல்ல படா பறை. சரிங்களா? பறை என்பது இசைக்கருவி. சரிங்களா? படா பறை கடைசியில, ஒரு சொல்லினுடைய கடைசியில. அப்ப செயலிசை அளபடையில உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் ஒரு சொல்லுக்கு முதல்லையும் நீண்டு ஒலிக்கும், இடையிலையும் நீண்டு ஒலிக்கும், கடைசியிலையும் நீண்டு ஒலிக்கும். சரிங்களா? அடுத்து இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடையை பொறுத்த வரைக்கும் செய்யுளில் ஓசை குறையாத இடத்துல, அந்த இடத்துல ஓசையே குறையல, சரியாதான் இருக்கு. இருந்தாலும் கூட புலவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த ஓசையை இன்னும் இனிமையாக்க, அந்த ஓசையை இன்னும் இனிமையாக்க என்ன செய்யறாங்க? உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழையும் அளவெடுக்க வைக்கிறாங்க. சரிங்களா? செய்யுளில் ஓசை குறையாத இடத்துல இனிய ஓசைக்காக அளவெடுக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் என்ன செய்யறோம் நம்ம? இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். இங்க ஒரு நல்ல குறள் கொடுத்திருக்காங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இப்படி என்ன செய்யலாம்? வாசிக்கலாம். சரிங்களா? அப்ப கெடுப்பது எடுப்பது சாதாரணமா சொன்னா கூட அந்த சென்டென்ஸ் என்ன செய்யுது? அந்த சொற்றொடர் சரியாதான் இருக்கு. இந்த மழையானது அதிகமா பெய்து கெடுக்கவும் செய்து, அதே நேரத்துல வறட்சியான காலத்துல நன்றாக பெய்து கொடுக்கவும் செய்யுது. சரிங்களா? அப்ப ரெண்டு பயனும் என்ன செய்யுது? இந்த மழை தருகிறது. அப்ப கெடுப்பது எடுப்பதுன்னு இந்த மாதிரி சாதாரண போட்டா கூட என்ன செய்யும்? அங்க பொருள் நல்லா தான் இருக்கும், ஓசையும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் கூட இன்னும் என்ன செய்யணும்? இனிய ஓசையை கொடுக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் என்ன செய்யறாரு? இந்த அளபடை சொற்களை அளபடை எழுத்துக்களை என்ன செய்யறாரு? பயன்படுத்துறாரு. சரிங்களா? அடுத்து சொல்லிசை அளபடை. சரிங்களா? சொல்லிசை அளபடையில செய்யுள்ள ஒரு பெயர் சொல் என்ன செய்யும்? எச்ச சொல்லாக திரிந்து அமையுமா. செய்யுள்ள அந்த ஓசைக்காக ஒரு பெயர் சொல் திரிஞ்சு என்ன செய்யும்? எச்ச சொல்லாக திரியுமா. பெயர் சொல் எச்ச சொல்லாக திரியும், திரிஞ்சு என்ன செய்யும்? அளவெடுக்கும். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் குறள் தான். உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரநசையி இன்னும் உளேன். சரிங்களா? இங்க நசையி என்பதுதான் நமக்கு முக்கியம். இந்த நசையி என்பதனுடைய சொல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருப்பம் என்பதுதான் அதனுடைய பொருள். இங்க விருப்பம் என்பது பெயர் சொல்லாக இருக்கிறது. சரிங்களா? விருப்பம் என்பது பெயர் சொல்லாக இருக்கிறது. ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல எப்படி வரணும்னா விரும்பி என்ற தன்மையில் என்ன செய்யுது? இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப விருப்பம் என்னும் பெயர் சொல் விரும்பி என்னும் என்ன செய்யுது? வினை எச்ச சொல்லாக என்ன செய்யுது? இந்த இடத்துல மாறி அளபெடுத்துது.
சரிங்களா? அதனாலதான் செய்யுள்ள ஒரு பெயர் சொல்லு எச்ச சொல்லாக திரிந்து அந்த செய்யுளினுடைய இனிமையை கூட்டுவதற்காக என்ன செய்யுது? அங்க அளபெடுத்து பிறக்கிறது. சரிங்களா? இது போன்று இந்த சொல்லிசை அளபெடை என்ன செய்யும்? விளங்கும். சரிங்களா? பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிவது என்னது? சொல்லிசை அளபெடை. நசையி, உரநசையி, வரநசையி அப்படிங்கிறத சொல்ல நீங்க என்ன செய்யணும்? கவனிச்சுக்கணும். அடுத்து ஒற்றளபடை. இந்த ஒற்றெழுத்துக்கள் முன்னமே கூறியது போல பதினோரு எழுத்துக்கள் என்ன செய்யும்? ஒற்றெழுத்துக்கள் அளபடைக்கு பயன்படுத்தப்படும். அதுல வல்லின எழுத்துக்கள் ஆறுமே வராது. மெல்லின எழுத்துக்கள்ல ஆறே ஆறு எழுத்துக்கள் தான் என்ன செய்யும்? ஒற்றளபடையாக வரும். அதே மாதிரி இடையின எழுத்துக்கள்ல நான்கே நான்கு எழுத்துக்கள் தான் என்ன செய்யும்? ஒற்றளபடையாக வரும். ஆயுத எழுத்து ஒன்று சேர்த்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள். பதினோரு எழுத்துக்கள் என்ன செய்யும்? ஒற்றெழுத்துக்களாக வரும். சரிங்களா? சரி, இது எங்கெங்க அளவெடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லுக்கு முதல்ல எப்பொழுது என்ன செய்யாது? ஒற்றெழுத்து வரவே வராது. சரிங்களா? ஒரு சொல்லுக்கு முதல்ல எப்பொழுது என்ன செய்யாது? ஒற்றெழுத்து வரவே வராது. அப்போ ஒரு சொல்லினுடைய இடையிலும் கடையிலும், இடையில வரும், கடைசியில வரும். இந்த ரெண்டு இடங்களும் தான் என்னது? ஒற்றெழுத்து, ஒற்ற ஒற்றெழுத்துக்கள் வரக்கூடிய இடங்கள், அளவெடுத்து வரக்கூடிய இடங்கள். சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டு கவனிங்க. கண் கருவிலை. சரிங்களா? கண் கருவிலை, க இன்னு இன்னு கருவிலை. இந்த இடத்துல கண் தான். சரிங்களா? கருவிலை அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, சங்க இலக்கியங்கள்ல ஒரு பூ ஒன்று உண்டு, சங்கு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அவளுடைய கண்ணு எப்படி இருக்கு அப்படின்னா கருவிலை. அந்த கண் விழி கருவிழி எப்படி இருக்குன்னா சங்கு பூ போல இருக்கு அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. சரிங்களா? கண் கருவிலை. இப்ப ஒரு குறில் எழுத்துக்கு அடுத்து என்ன செய்யுது? ஒற்றெழுத்து அளபெடுத்திருக்கு. குறில் எழுத்துக்கு அடுத்து, இது குறில் பின் கடை. குறில் எழுத்துக்கு அடுத்து என்ன செய்யுது? இந்த ஒற்றெழுத்து அளபெடுத்து பிறந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. கலங்கு நெஞ்சமில்லை, கலங்கு நெஞ்சமில்லை. சரிங்களா? இங்க இங்கு இரண்டு குறில் எழுத்துக்கு அடுத்து என்ன செய்யுது? வருது. சரி, ஒற்றளபடையை பொறுத்த வரைக்கும் குறில் எழுத்துக்கு அடுத்து தான் என்ன செய்ய வரும். நெடில் எழுத்துக்கள் எங்கேயுமே நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. சரியா? அப்ப இரண்டு குறில் எழுத்துக்கு அடுத்து என்ன செய்யுது? இந்த ஒற்றெழுத்து இங்கின்ற ஒற்றெழுத்து என்ன செய்யுது? அளபெடுத்து பிறந்திருக்கு. அடுத்து மடங்கலந்த மண்ணே, ரெண்டு குறிலுக்கும் கடைசியில, இங்க இரண்டு குறில் எழுத்து கடைசியில ஒரு குறில் எழுத்துக்கு நடுவுல வந்திருக்கு. இங்க இரண்டு குறில் எழுத்துக்கு கடைசியில மடங்கலந்த மண்ணே. அப்ப குறில் எழுத்துக்கு அடுத்து வரும், குறில் எழுத்துக்கு நடுவுல வரும், குறில் எழுத்துக்கு கடைசியிலே வரும். சரிங்களா? இவ்வாறு வரக்கூடியது என்னது? இந்த ஒற்றளபடை. கடைசியாக இது பூரா என்னது? மெய் எழுத்துக்கள். கடைசியாக இருக்கக்கூடியது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணு, வெகுவார்க்கு இல்லை, வெகுவாருக்கு இல்லை, ரெண்டு அக்கு வந்துருக்கு.
சரிங்களா? அப்போ ஆயுத எழுத்தும் பாருங்க, ஒரு குறில் எழுத்தை அடுத்தது என்ன செய்யும்? ஆயுதமும் வரும். சரிங்களா? ஒரு குறில் எழுத்து அடுத்தது என்ன செய்யும்? ஆயுதம் வரும். குறிலுக்கு இடையில என்ன செய்யுது? இரண்டு குறில் எழுத்துக்கு நடுவில் என்ன செய்யுது? இந்த ஆயுத எழுத்து அளபெடுத்து பிறந்திருக்கு. இந்த மாதிரி இந்த அளபடை பொதுவான வகையில இரண்டு வகைப்படும். உயிர், ஒற்று அப்படின்னு ரெண்டு வகைப்படும். அதுல உயிர் அளபடையில இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இசை நிறை அளபடை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அளபடைகள் என்ன செய்யும்? வரும். கடைசியில் ரெண்டாவது அளபடையாக என்ன செய்யும்? ஒற்றளபடை வரும். அந்த மூன்றும் என்ன செய்யும்? செய்யுள்ள எங்கெல்லாம் ஓசை குறைகின்றதோ அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக என்ன செய்யும்? அளபெடுத்து பிறக்கும். சரிங்களா? இது ஒற்றளபடை. இதுவும் ஓசையை நிறைவு செய்வதும் அளபெடுத்து பிறக்கு. ஆனா பதினெட்டு மெய் எழுத்துக்கள்ல எல்லாமே என்ன செய்யாது? அளபெடுத்து பிறக்காது. ஒரு பத்து பதினோரு எழுத்துக்கள் தான் என்ன செய்யுது? அளபெடுத்து பிறக்குது. மெய் எழுத்தை பொறுத்த வரைக்கும் பத்து எழுத்துக்கள், ஆயுத எழுத்து ஒன்று. சரிங்களா? நம்ம SIVADHANYA SRI ACADEMY வந்து தொடர்ச்சியாக என்ன செய்யறோம்? இலவச வகுப்புல தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? உங்கள் ஆதரவுக்கு நன்றி. எப்பொழுதும் போல் நீங்கள் எங்களை பின்தொடர்ந்து வாருங்கள், நாங்கள் முன் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறோம். சரிங்களா? இது போன்ற நல்ல விஷயங்களை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். நன்றி.